உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை,
ஆணையிட்டபடியே உன்னை விருத்தியடைய பண்ணுவார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன்னை விருத்தி அடைய பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யார் விருத்தி அடைய பண்ணுவார்? கர்த்தர் விருத்தி அடைய பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. விருத்தி அப்படின்னா ஒரு வளர்ச்சி, ஒரு பெருக்கம், ஒரு விரிவாக்கம், இதைத்தான் காட்டுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம்ம குடும்பங்களில், நம்ம செய்கிற காரியங்களில் விருத்தி உண்டாயிருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தோம்னா, ஒரு சில காரியங்களில் விருத்தி அடைந்திருக்கிறோம், பல காரியங்களில் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கிறோம். விருத்தி அடைவதற்கு பதிலாக விரக்தி அடைந்த சூழ்நிலையில தான் நிறைய பேருடைய வாழ்க்கைகள் இருக்கிறது. என்னத்தை செய்ய, என்னத்தை செஞ்சு, என்னத்தை பார்த்தோம், என்ன ஏதோ வாழ்கிறோம். இது விரக்தியில் வருகிற ஒரு வார்த்தை. சலித்து போய், மனம் சலித்து போய் சொல்கிற வார்த்தை. விருத்தி அப்படின்னா இருக்கிற நிலைமையில் அப்படியே இருக்க போகிறதில்ல, அடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டே இருக்கிறது தான் விருத்தி. என் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், விருத்தி அடைய பண்ணுவார். விருத்தி அடைய பண்ணுவார். எப்படி விருத்தி அடைய பண்ணுவார்? அந்த வசனம் சொல்கிறது, உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே. எதை கர்த்தர் ஆணையிட்டு முற்பிதாக்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த ஆணையிட்டபடியே விருத்தி அடைய பண்ணுவார். ஆபிரகாமுக்கு சொல்லும் பொழுது, உன்னை உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன், விருத்தி அடைய பண்ணுவேன் ஆணையிட்டு கொடுத்தார். அதே போல விருத்தி அடைய செய்தார். இன்றைக்கு நமக்கும் நம்முடைய முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தவைகளை ஆணையிட்டு கொடுத்ததின்படியே விருத்தி அடைய பண்ணுவார். இப்ப இருக்கிற நிலைமையில இனி நீங்க இருக்க போறதில்லை. உங்களுடைய சரீர ஆரோக்கியம் விருத்தி அடைய போகிறது. உங்க பொருளாதாரம் விருத்தி அடைய போகிறது. உங்களுடைய தொழில் விருத்தி அடைய பண்ணுவார். உங்களுடைய வருமானங்களை விருத்தி அடைய பண்ணுவார். ஆவிக்குரிய காரியத்தில் கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். குடும்ப சமாதானம் விருத்தி அடையும். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் விருத்தி அடையும். எதுல விருத்தி இல்லாம இருக்கிறீங்களோ கர்த்தர் இன்னைக்கு சொல்லிட்டார், ஆணையிட்டபடியே விருத்தி அடைய பண்ணுவார். அந்த வசனம் ஆரம்பத்தில் சொல்கிறது கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் தான் இன்னைக்கு உங்களை என்னையும் விருத்தி அடைய பண்ண போகிறார். எதுல விரக்தியான நிலைமையில இருக்கிறீங்களோ, எதுல மனம் சலிச்சு போய் குறுகி போய் இருக்கிறீங்களோ, கர்த்தர் இன்றைக்கு உங்களை விருத்தி அடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் விருத்தி அடைய பண்ணுவார். சூப்பரான வார்த்தை. ஆனா கர்த்தர் நம்மளை விருத்தி அடைய பண்ணணும்னா நாம் ஒரு காரியம் செய்ய வேண்டும். 17ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, சபிக்கப்பட்ட பொருளில் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம். சபிக்கப்பட்ட பொருள், சாபத்தீடான பொருள் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம் அப்படி வேதவசனம் சொல்கிறது. சாபத்தீடானவைகள், சபிக்கப்பட்டவைகள் நம்ம கையில இருக்குதா? இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மை விருத்தி அடைய பண்ண முடியாது. மாறாக சபிக்கப்பட்டவைகள் நம்ம கையிலோ நம்முடைய தொழில் ஸ்தலத்திலோ நம்முடைய வீட்டிலோ இருக்குமானால் அவைகளை இன்னைக்கு ஒதுக்கி தள்ள வேண்டும். அது நம்மகிட்ட இருக்கக்கூடாது. சாபத்தீடானது நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி பட்டணத்தில் முறிந்தோடி போனாங்க. காரணம், சாபத்தீடான ஒன்று ஒளிச்சு வச்சிருந்தான் ஆகான். அது இருந்ததுனால தோல்வி, விருத்தி இல்லை. பெரிய எரிகோவை மேற்கொண்டவர்கள் சின்ன ஆயி பட்டணத்து முன்னால புறமுதுகு காட்டி ஓடினார்கள், விருத்தி அடைய முடியல. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, சாபத்தீடானவைகள் ஏது உங்ககிட்ட இருக்குதா? அந்நிய நுகங்கள் உங்களிடத்துல இருக்குதா? விக்கிரகங்கள் உங்ககிட்ட இருக்குதா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் உங்க கையிலோ உங்க வீட்டிலோ உங்கள் தொழில் ஸ்தலத்திலோ இருந்து இருக்குமே ஆனால் விருத்தியை பார்க்க முடியாது. வசனம் தெளிவாய் சொல்கிறது, சபிக்கப்பட்ட பொருளில் ஒன்று உன் கையில் இருக்க வேண்டாம். அதை இருக்காதபடி அதை விலக்குங்க. கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட ஆணையிட்டபடியே விருத்தி அடைய பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, யார் யார் இப்பொழுது இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறார்களோ இந்த வார்த்தையை கேட்டு என் வாழ்க்கையில் ஒரு விருத்தி வரணும், என் வாழ்க்கையில விரக்தி தான் காணப்படுகிறது, என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, எத்தனை வருஷமானாலும் இருந்த நிலைமையில் அப்படியே தான் இருக்கிறேன், என் தொழில் அப்படியே தான் இருக்கிறது, என் ஆவிக்குரிய காரியம் அப்படியே தான் இருக்குது, என் குடும்ப காரியம் அப்படியே தான் இருக்குது, இன்றைக்கு அதில் ஒரு விருத்தி வேணும் என்று சொல்லி, ஒரு வளர்ச்சி வேணும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆண்டவரே, சாபத்தீடானவைகளை பிள்ளைகள் விலக்கி ஆண்டவரே நீர் கொடுக்கிற மேலான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. பிள்ளைகளை தொழிலில் விருத்தி அடைய பண்ணுங்க, வியாபாரத்தில் விருத்தி அடைய பண்ணுங்க, வருமானத்தில் விருத்தி அடைய பண்ணுங்கப்பா. பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையை விருத்தி அடைய பண்ணுங்க, சமாதானத்தில் விருத்தி அடைய பண்ணுங்க. ஆண்டவரே, எதிர்கால வாழ்க்கை விருத்தி அடையட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கை விருத்தி அடையட்டும். வேலை வாய்ப்பு காரியங்கள், வேலை பார்க்கிற இடத்துல, படிப்பு காரியத்தில் ஞானத்தை விருத்தி அடைய பண்ணுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சாபத்தீடானதை உங்க கையிலிருந்து விலக்கிருங்க. ஒன்றும் உங்க கையில இருக்கக்கூடாது. சாபத்தீடானவைகள் உங்க வீட்டிலேயோ உங்கள் தொழில் ஸ்தலத்திலேயோ சாபத்தீடானவைகளை நீங்க அப்புறப்படுத்திருங்க. கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.